ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. நான் வந்து இப்போது அன்னூரில் இருக்கேங்க. அன்னூரில் பார்த்தீங்கன்னா ஜோசப் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்குது. இங்கே வந்து 10 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சில திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் என்னென்னங்கிறத நம்ம இன்றைக்கி விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு திங்ஸ் வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்கும்போது சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பர்டிகுலரான ஒரு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் 10 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ அந்த 10 ரூபா ஐட்டம் என்னென்ன, அதோட பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன திங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ பர்டிகுலராக இந்த அன்னூர் லொக்கேஷனில் இந்த கடையை வந்து தேர்ந்தெடுத்து வந்ததுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம பீப்புள்ஸ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு கடையை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணணும். ஸோ இந்த கடையை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே சமயம் வந்து குறைவான ரேட்டில் வந்து நமக்கு எங்கெங்கே திங்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். யூஎஸ் ஜோசப் மார்க்கெட்டிங் ஷாப்பில் வந்து ஒரு சேல்ஸ்மேன் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கங்க, உங்கள் பேருங்க?
என் பேர் எஸ் சித்திக்.
சித்திக் சார், இங்கே வந்து 10 ரூபாய்க்கு வந்து நிறைய திங்ஸ் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. என்னென்ன திங்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஒன் பை ஒன்னாக காமிச்சிங்கன்னா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு ஹெல்ப்பாக இருக்குங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் ஒரு ஒரு ட்ரேல வந்து ஒரு ஒரு 10 ரூபா பொருள் இருக்கும்.
Okay sir.
Aeroplane, சின்ன சின்ன விளையாட்டு ஜாமானங்கள், ஸ்கிப்பிங்கு, பேன் ஜீப்பு எல்லாமே எல்லா ஐட்டம் 10 ரூபாலேருந்து எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஆ ஆ ஆ ஓகேங்க. அந்த 10 ரூபா ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டம் தான் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாம், அது ஃபுல்லாக யூஸ் பண்ண ஐட்டம் தான், எல்லாருமே எடுக்கிற பொருள் தான்.
ஓகேங்க. இதெல்லாம் 10 ரூபா தான் இல்லைங்களா?
இது எல்லாமே 10 ரூபா.
ஸோ குழந்தைங்களுக்கு வந்து விளையாடக்கூடிய ஒரு திங்ஸ் வந்து இது நார்மலாக வந்து வெளியே வந்து இது நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறீங்களா எப்படி?
ஆமாம், இதுக்கு ஆமாம், இது வர்ற 8 ரூபா வருதுன்னா 2 ரூபா வச்சு 10 ரூபா 2 ரூபா தான் லாபம் கிடைக்கும்.
ஓ, லாபம் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே 10 ரூபா தானுங்களா?
அது எல்லாமே 10 ரூபா தான்.
இதுவும் 10 ரூபா தான்.
அதுவும் 10 ரூபா தான்.
ஓஹோ, 10 ரூபா தான்.
இதில் கூடிய எல்லா பொருளுமே 10 ரூபா தான்.
ஸோ அதோட பார்த்தீங்கன்னா செட்டில் கார்க்கும் நீங்கள் கொடுக்குறீங்க, இதுவும் 10 ரூபா தான்.
ஆமாம், இதுவும் 10 ரூபா.
ஸோ அதோட பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன திங்ஸ் வந்து ரொம்ப வீட்டுக்கு வந்து மகளிருக்கு வந்து ஒரு உதவியான திங்ஸ்னால் என்னென்ன இருக்குங்க?
மகளிருக்கு உதவியான திங்ஸ்னால் வந்து ப்ரெஸ்ஸு, காது குடை பட்ஸு, பவுச்சு, பேனா, பென்சிலு எல்லாமே இருக்குது.
ஆ ஓகேங்க. ஆ ஆ
பசை எல்லாமே இருக்குது.
ஓ, ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சில்வர்லேயும் நீங்கள் கொடுக்குறீங்களா?
ஆமாம், சில்வர் இருக்குது.
சில்வரில் என்னென்ன கொடுக்குறீங்க?
சில்வரில் வந்து குங்கும டப்பா, ஸ்பூனு, கரண்டி, அரிப்பு, கரண்டி, கப்பு, டீ கிளாஸ் எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ இந்த திங்ஸ் மட்டும்தான் 10 ரூபா கொடுக்குறீங்களா சார்? இல்லை இந்த சைடு இருக்கக்கூடிய இதெல்லாம் என்னென்ன?
இந்த சைடு இருக்கிற திங்ஸும் 10 ரூபா தான். இது வந்து ladies lipstick, eyeliner, eyebrow pencil, remover, chain, கம்மல், கிளிப்பு எல்லாமே.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ இது எல்லாமே 10 ரூபா கொடுக்குறீங்க.
இது எல்லாமே
ஸோ இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தானுங்களா?
இந்த கம்மல் எல்லாமே 10 ரூபா தான்.
ஸோ வியூவர்ஸ் பார்த்துங்க. ஸோ நீங்கள் ஒரு மகளிராக இருந்தீங்கன்னா இந்த கம்மல் பார்த்தீங்களா ரொம்ப லுக்காக இருக்குது. இந்த கம்மல் வந்து ஜஸ்ட் 10 ரூபா தான் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சார் இது?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா. கொஞ்சம் பெருசாக இருக்கனால 20 ருபீஸ்
20 ருபீஸ். இந்த திங்ஸ் எல்லாமே 10 ரூபா தானுங்களா?
இருக்குது. எல்லாமே 10 ரூபா. கம்மல், குங்கும டப்பா, இது எல்லாமே 10 ரூபா தான்.
ஓ ஸோ இந்த நெயில் பாலிஷுங்க?
நகை பாலிஸ் எல்லா கலருமே 10 ரூபா தான்.
இந்த நெயில் பாலிஷ் 10 ரூபா தானுங்களா? ஓ ஸோ வியூவர்ஸ் பார்த்துங்க, இந்த நெயில் பாலிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கினீங்கன்னா 15 ரூபா 20 ரேஞ்சுக்கு வரும்.
15 ரூபா, 20 ரூபா வந்துடும்.
இங்கே 10 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிளிப்பு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ்.
கிளிப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க.
இந்த கிளிப்பு பாருங்கள்.
நல்லா ஸ்டோன் வச்சு
ஓ ஓ ஓ இது ஜஸ்ட்டு 10 ரூபா தானுங்களா?
ஜஸ்ட் 10 ரூபா தான்.
ஸோ இந்த கிளிப்பெல்லாம் இவ்வளோ அற்புதமாக இருக்குது சார். 10 ரூபா தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சார் நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கை பேண்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கோ லப்பர் பேண்டு, இது அப்படியே 10 ரூபா.
ஆ ஆ இது 10 ரூபா தானுங்களா?
இதெல்லாம் அப்படியே 10 ரூபா.
10 ரூபா தான்
வெளியே வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 30 ரூபா 20 ரூபா வந்துடும்.
வந்துடும். இங்கே மட்டும் 10 ரூபா.
10 ரூபா.
ஸோ அதோட பார்த்தீங்கன்னா
ரிப்பனு, பேண்டு, ஸ்கூல் ரிப்பனு எல்லாமே அப்படியே 10 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ 10 ரூபா தான். ஸோ அதோட பொட்டும் அதே மாதிரி என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பொட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே 10 ரூபா தான்.
இதுவும் 10 ரூபா தான்.
எல்லாமே 10 ரூபா தான். இங்கே இருக்கிற பொட்டு எல்லாம் ஸ்டோன் வச்ச பொட்டு
ஓ ஓ ஓகே. இதெல்லாம் காமிக்ஸ் புக்ஸ் எல்லாம் எவ்வளோங்க?
அது எல்லாமே 10 ரூபா தான்.
இதுவும் 10 ரூபா தானா?
குழந்தைங்க எழுதுகிற புக்கு, வரைபடம், மெகந்தி, வழிபாடு, பாரதியார் எல்லாமே 10 ரூபா.
ஆ ஓகே சார். ஆ ஆ 10 ரூபா தான் கொடுக்குறீங்க. ஸோ அந்த சைடு இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாங்க
இது எல்லாமே 10 ரூபா தான்.
இதெல்லாமே 10 ரூபா தானுங்களா?
எல்லாமே 10 ரூபா. ஜூஸ் வடிகட்டி, உண்டியல், வடை உண்டியல் எல்லாமே 10 ரூபா தான்.
ஓ ஆ இது எல்லாமே 10 ரூபா தான்.
எல்லாமே 10 ரூபா தான்.
ஸோ எப்பவுமே இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்ருப்பீங்களா சார்? இல்லை எப்பவுமே?
எப்போவுமே எப்போவுமே 10 ரூபா தான்.
ஓ ஓ ஓ ஸோ இதுவும் 10 ரூபா தான்.
இதுவும் 10 ரூபா தான்.
ஓ
இந்த ஃபோட்டோ, குழந்தைங்க ஃபோட்டோ, இது எல்லாமே 10 ரூபா தான்.
ஓ ஆ 10 ருபீஸ் தான் கொடுக்குறீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே 10 ரூபா தானுங்களா?
இது எல்லாமே 10 ரூபா. இது 20 ரூபா.
இது 20 ரூபா. ஸோ இதெல்லாம் 10 ரூபா தாங்க.
இதெல்லாம் ஸ்பூன்லாம் 10 ரூபா.
10 ரூபா தான். இது நமக்கு சோப்பு டப்பா 15 ரூபா.
சோப்பு டப்பா இதெல்லாம் 15 ரூபா.
கிளிப் பண்ணலாங்க.
கிளிப்பெல்லாம் 10, இது 70 ரூபா, 15 ரூபா, ரேட்டு தகுந்த மாதிரி எல்லா ரேட்லையும் இருக்குது.
ஆ ஆ இதெல்லாங்க.
50 ரூபா.
ஓ இது 50 ரூபாங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஆ
பெரிய பெரிய டப்பா எல்லாமே இருக்குது. 15 ரூபா டப்பா, விதவிதமான ஆப்பிள் டிசைன் டிசைனாக டப்பா, இதெல்லாம் 30 ரூபா.
ஆ ஓ இதெல்லாம் எவ்வளோங்க? இதெல்லாம் 30. ஸோ குறிப்பிட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் 10 ரூபா கொடுக்குறீங்க.
10 ரூபா கொடுத்துருக்காங்க.
ஸோ மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரேட்.
மற்ற ஐட்டம் கேஸ் லைட்ரு, குவாலிட்டியான கேஸ் லைட்ரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40, 50.
ஆ இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க? ஓ இந்த ஸ்கிப்பிங்.
ஸ்கிப்பிங் எல்லாம் 30, 15, 60, 10 ரூபா.
ஆ இந்த பால்லாம் இது 10 ரூபா.
3 பாலும் 10 ரூபா.
3 பால் 10 ரூபா தான். ஸோ ஓகேங்க. நெக்ஸ்ட்டு.
பிளாஸ்டிக் இதில் இருக்க எல்லாமே 10 ரூபா.
ஆ ஆ
எல்லா ஜாடியுமே 10 ரூபா தான்.
இது எல்லாமே 10 ரூபா தானுங்களா? ஸோ வியூவர்ஸ் பார்த்துங்க, இது 10 ரூபாங்களா?
எல்லாமே 10 ரூபா தான். எல்லாம் அது 60, அதுக்கு தகுந்த மாரி.
ஏ ஓ, இந்த ஜாடி எல்லாமே 10, இது 15ங்களா?
ஜாடியெல்லாம் 10 15, 15, 10, அதெல்லாம் 10 ரூபா.
ஓ, இதெல்லாம் 40. ஸோ இது வந்து வடிக இது பண்ணுறது, ஜலிக்கிறது. ஸோ எக்கு வைக்கிறது,
தட்டு எல்லாமே 10 ரூபா.
இது எல்லாமே 10 ரூபா தான்.
ஜக்கும் 10 ரூபா, 10 ரூபாவில் தான் இருக்குது.
10 ரூபா தான். ஓகேங்க சார். இந்த கடை கரெக்டாக எந்த இடத்துல இருக்குங்க?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா அன்னூர்
அன்னூரில் பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
bus stand, Annur bus stand நேர் ஆப்போசிட்.
ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஸோ ஓகேங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த திங்ஸ் எல்லாம் பீங்கான ஐட்டம்லாம் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பீங்கான் ஐட்டம்லாம் 15 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஆ
எல்லா கிளாஸ் எல்லா மாடலும் 15, 10 எல்லா மாடல்லையும் இருக்குது.
ஆ ஓ, இதெல்லாமே 15, 10. ஸோ அந்த பீங்கான ஐட்டம்லாம் பாருங்கள்.
பீங்கான் ஐட்டம்லாம் 250, 500, 160 எல்லாமே.
ஆ ஆ ஓ ஓ ஓ இதெல்லாமே வருதுங்க. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா வாட்சஸும் கொடுத்துட்ருக்கீங்களா? ஸோ பெல்ட்டு என்ன ரேட்டு வருதுங்க?
வாட்ச் பெல்ட்டு 70, பெல்ட்டு 70லேருந்து ஸ்டார்டிங்.
ஓ,
70, 80, குழந்தைங்க சைஸ்னால் அதுக்கு தகுந்த மாரி.
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த வாட்ச் காட்டுங்க. ஆ
வாட்ச் பார்த்தீங்கன்னா எல்லா மாடலும் நம்மள்ட்ட இருக்குது.
ஆ
எல்லா மாடலும் 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
ஓ ஆ ஓ ஓ ஓ
100, 150, 200 அந்த மாரி படிப்படியாக போய்கிட்டே இருக்கும். செயின், ஸ்டெட்டு எல்லாமே.
ஆ ஆ ஸோ கூலிங் கிளாஸும் கொடுத்துட்ருக்கீங்க.
கூலிங் கிளாஸ்லாம் 50, ஹெட்ஃபோன் 50, எல்லாமே கம்மி ரேட்.
ஆ ஆ ஆ ஆ ஹெட்ஃபோன் 50 ரூபா தானுங்களா?
50 ரூபா தான்.
நீங்கள் காட்டுங்க. நல்லா குவாலிட்டி இருக்குங்களா?
நல்ல குவாலிட்டியெல்லாம் இருக்கும்.
ஜஸ்ட்டு 50 ருபீஸ் கொடுக்குறீங்க.
50 ரூபா.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க சார். வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஹெட்செட்லேருந்து கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வாட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுக்குறாங்க. 10 ரூபாய்க்கு வந்து திங்ஸ் வந்து இங்கே அட்டகாசமாக கொடுத்துட்ருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் அன்னூர் சைடில் வந்தீங்கன்னா இந்த கடையில் வந்து உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போங்க. சார் தேங்க்யூங்க, நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much.
மறக்காம நம்ம கடைக்கு அன்னூருக்கு வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து கண்டிப்பாக பாருங்கள். நம்ம பொருள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்.
கண்டிப்பாக thank you sir. So viewers, மற்றும் ஒரு சூப்பரான ஒரு தகவலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.